அதான் நிஷா, நான் நினச்சேன் நிஷா தான் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு. நோன்பு வச்சிருக்கீங்களா நிஷா? இபா, சுமி, பாண்டி வேலைக்கு போகலையா பாண்டி? நீ லீவா? Okay okay. Pandi இன்னைக்கு லீவ் போட்டிங்களா? சாப்பிட்டீங்களா பாண்டி? இன்னைக்கு என்ன சின்ன ஞாயிற்றுக்கிழமையோ பாண்டிக்கு? ஹாய், ஹலோ, வணக்கம். டைரி மில்க் ஹாய், வணக்கம் பிரதர். லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. இது உங்கள் SMART SARAVANAN. எல்லாரும் மதியம் லஞ்சு முடிஞ்சுதா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வந்தீங்களா பாண்டி? என்ன பாண்டி சாப்பிட்டீங்க? என்ன மதியானம் இன்னைக்கு லஞ்சு? டைரி மில்க் பிரதர், உங்கள் பேர் என்ன? சிக்கனா பாண்டி? அப்போ வெயிட்டு தான் இன்னைக்கு. ம்.
வாங்க வினோத், எப்படி இருக்கீங்க? கிங் வினோத், சாப்பிட்டீங்களா? என்ன தலைவர் சாப்பிட்டீங்க? மதியம் என்ன லஞ்சு உங்கள் வீட்டில்? நாளைக்கு தானே பாண்டி? இன்னைக்கு இல்லை ஷூட், நாளைக்கு தான். வணக்கம் ரோமன் வினோத், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். பாண்டி சொல்லி செய்யலாம், எப்படி பண்ணுவேன் பாண்டி? நம்ம பாருங்க, யாரும் வரல, என்னாச்சு? நிஷா இருக்கியாமா? சிவா, சுமி, ரோமன், வெற்றி, மாறா, ஜனா எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் smart Saravanan. Welcome back to our channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன லஞ்ச் எல்லா வீட்லேயும்? புதுசாக லைவ் பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, support பண்ணுங்கள். உங்கள் support தான் எனக்கு தேவை. அப்படியே ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய்.
யூடியூப்லேயே கார் வாங்கிட்டீங்களாவா? உங்கள் பேர் என்ன? Dairy milk bro. யூடியூப்பில் வரதுக்கு முன்னாடியே நான் கார் வாங்கிட்டேன் பிரதர். சதீஷ் பெரிய ஆள் தான் மாப்பிள்ள. வாங்களே சதீஷ் மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. சதீஷ், சதீஷ் மாப்பிள்ள, யூடியூப்ல வந்து கார்லாம் வாங்கிட்டேனா, பரவாயில்ல. ஏசி ஓடுதா? ம், ஓடுது. ஏன் கார் ஓடுது? கார் உள்ள ஏசி ஓடுது, ஏசி வெளியில் ஓடல. செம்ம வெயில். சாப்பிட்டீங்களா? ஹலோ, வணக்கம். ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? நிஷா, பாண்டி, வினோத், சதீஷ் ப்ரோ, மாப்பிள்ள சதீஷ் இருக்கீங்களா? யாராவது இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க. சைலண்ட்டாக இருக்கீங்களே. ஏன் இந்த அமைதி? நமது லைவ்ல அமைதியாகவே இருக்கக்கூடாது. கட் பண்ணிட்டு வரட்டா என்ன லைவை? யாருக்கும் எதுவும் கேட்கலையா? சரி, நான் கட் பண்ணிட்டு வரேன்.